திருச்செந்தூர் என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருச்செந்தூர் என்றதுமே கடற்குளியல், நாழிக்கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம் இவையெல்லாம் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். இவை தவிர பல விஷயங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியவை இங்கு நிறைய உண்டு. அவை என்ன தெரியுமா? செந்தில் ஆண்டவன் ஆலயம் ஓம் எனும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. கோவில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. கோபுரம் யாழி மண்டபத்திற்கு மேல் 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்துடனும் திகழ்கிறது. இதன் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது. இங்கே மூலவர் தவ கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. செந்தில் ஆண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவாகம முறையிலும் பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. திருச்செந்தூர் கோவில் மிகவும் பழமையான கோவிலாகும். சங்க இலக்கியங்களான நக்கீரர், திருமுருகாற்றுப்படை மற்றும் சிலப்பதிகாரம் உள்ளிட்ட பழமையான இலக்கியங்களில் இந்த கோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாகத்தான் இந்த கோவிலின் வரலாறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது தெளிவாகிறது. முருகப்பெருமான் தேவசேனாதிபதியாக வடிவெடுத்து தீமையின் வடிவிலான சூரபத்மனை சம்ஹாரம் செய்த திருத்தலம் இது. மேலும் இங்கே முருகன் மயிலை வாகனமாக பெற்ற தலமாகவும் இந்த புராணக்கதை அடிப்படையில் ஆண்டுதோறும் சூரசம்ஹார திருவிழா வெகு விமர்சையாக திருச்செந்தூரில் கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூர் முருகனின் 6 படை வீடுகளில் இரண்டாவதாக கருதப்படுகிறது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கியிருக்கிறார். இங்கே ஆண்டுதோறும் நடைபெறும் சூரசம்ஹார திருவிழா மிக முக்கியமானது. ஒவ்வொரு ஆண்டும் Tamil மாதம் ஐப்பசி மாதம் அக்டோபர் நவம்பர் நடைபெறும் இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொள்வார்கள். கோவில் வளாகம் மிக அழகான கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கடற்கரை பகுதி பக்தர்களுக்கு ஒரு விதமான ஆன்மீக தொடர்பை உணரச் செய்யும். கோவிலின் கட்டிடக்கலை மிகவும் அழகானது. கோபுரங்கள், மண்டபங்கள் மற்றும் தூண்கள் ஆகியவை மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கும்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தரிசனம் செய்வது என்பது பக்தர்களுக்கு மறக்க முடியாத, மனதில் நீங்கா இன்பத்தை தரக்கூடிய அனுபவமாகும். கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள இந்த கோவில் தன் அமைதியான சூழல் மற்றும் தெய்வீக சக்தியால் பக்தர்களை மிகவும் கவர்ந்திழுக்கிறது. கோவிலின் அமைதி மற்றும் தெய்வீக சூழல் பக்தர்களினுடைய மனதை அமைதிப்படுத்தி அவர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை தருகிறது. தினசரி வாழ்வின் சலசலப்பில் இருந்து விலகி முருகனை தியானிப்பதன் மூலம் பக்தர்கள் மனதில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறார்கள். கோவில் விழாக்கள் மற்றும் பண்பாட்டு நிகழ்வுகள் பக்தர்களுக்கு தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை அனுபவிக்க வாய்ப்பு அளிக்கின்றன. திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்தர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ள ஒரு கோவிலாகும். இங்கு வரும் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல நிகழ்வுகளுக்கு காரணமாக முருகனை கருதி அவருக்கு நன்றி செலுத்துகின்றனர். திருச்செந்தூர் முருகன் கோவில் இயற்கையின் அழகு, ஆழமான வரலாறு மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் இணையும் ஒரு புனித தலம். இந்த அற்புதமான இடத்தில் கடலின் ஓசை மற்றும் இயற்கையின் அமைதி பக்தர்களுடைய உள்ளத்தை ஆன்மீக உணர்வுகளால் நிரப்ப உதவுகிறது. இந்த கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை பெறுகிறார்கள். திருச்செந்தூர் முருகன் பக்தர்களின் துன்பங்களை நீக்கி அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. முருகு என்றால் அழகு என்று பொருள். மாறாத இளமையோடும் பலர் வியக்கும் அழகோடும் பேரின்ப நறுமணத்தோடும் அழியா தெய்வத்தன்மையோடும் விளங்கும் முருகனுக்கு பார்ப்போற்றும் பல பெயர்கள் உள்ளன. அந்த பெயர்கள் ஒவ்வொன்றிற்கும் அற்புதமான அர்த்தங்களும் உண்டு. உதாரணமாக, விசாக நட்சத்திரத்தில் தோன்றியதால் விசாகன் என்று பெயர். அக்னியில் தோன்றியதால் அக்னி பூ. கங்கை தன் கரங்களால் முருகனின் தீப்பிழம்பு கருவை ஏந்தியதால் கங்காதரன். சரவணப் பொய்கையில் மிதந்ததால் சரவணபவன். கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன். அறுவரும் இணைத்து ஒருவராக மாறியதால் கந்தன். ஆறுமுகம் கொண்டதால் ஆறுமுகன், சண்முகன். இப்படி Tamil கடவுள் முருகன் பெயர்கள் அனைத்திற்கு பின்பும் ஒரு அர்த்தம் ஒளிந்துள்ளது. இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று கும்பாபிஷேகம் வேத மந்திரங்கள் முழங்க இனிதே நிறைவு பெற்றது. அந்த திருச்செந்தூர் முருகனை போற்றி புகழ்ந்து பாடி நாமும் அவன் அருளை பெறுவோம்.
ஆறு முகமும் 12 தோளும் கொண்ட சகல வடிவாயும் குணம் குறி நாமம் அற்ற அகலமாயும் உண்டு என்பவருக்கு உள்பொருளாகவும் இல்லை என்பாருக்கு இல்பொருளாகவும் மலராகவும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாயும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனும் அந்த உயிர்களின் வினை பயனாகவும் முத்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் உள்ள முருக கடவுளே என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொள்பவன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். முருகன் என்றால் அழகு, அவனுக்குத்தான் எத்தனை பெயர்கள். கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, முருகா, கதிர்வேலா, உன்னை எப்படி அழைப்பேன்? எப்படி அழைத்தாலும் உடனே அங்கு வந்து நிற்கும் தெய்வம் அல்லவா நீ? வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உன் பெயரை சொல்ல வேண்டும் என்பது கூட இல்லை, உன்னை மனதால் நினைத்தாலே அங்கே ஓடி வந்து பக்தர்களுக்கு அருள் புரியும் இரக்கமான குணம் கொண்ட இலக்கியவன் அல்லவா நீ? மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற இந்த நன்னாளில் அனைவரும் முருகனை வணங்கி அவனுடைய அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.